இந்த வாகனங்களை பற்றின ஒரு விழிப்புணர்வு காணொலி இது. உலகத்திலேயே வந்து ரெண்டு துறைகள் வந்து இறைவனுடைய வந்து அவங்களுடைய நிர்வாகத்துக்கு கீழே வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தசாரதியாக தேரோட்டியாக வந்து அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து மகாபாரத கதையில் வந்து சொல்லப்படுது. எங்களை பொறுத்தவரையில் வந்து குருமார்கள் வந்து கற்றுக் கொடுக்குற விஷயம் என்ன அப்படின்னா, ஆரிய யூதர்கள் யூதர்கள் இந்தியாவுக்குள்ளார வந்து அந்த மகாபாரத கதையாக இருக்கட்டும், புராண இதிகாசங்களாக இருக்கட்டும், அதில் சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாமே பொய். ஆனால் அந்த கதாபாத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மனித வாழ்க்கைக்கு என்றைக்குமே அந்த தத்துவங்களும் அந்த அதில் சொல்லப்படக்கூடிய வசனங்களும் வந்து பார்த்திங்கன்னா மனித வாழ்க்கைக்கு வந்து அவனுடைய நேர்மறையான சிந்தனைகளுக்கு வந்து என்றைக்குமே வந்து அது வந்து வழித்துணையாக இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வாகனங்கள் வந்து சொந்தமாக வச்சிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும், இல்லை பொழப்புக்காக வாகன ஓட்டுநராக இருந்தாலும், உன்னுடைய வீடும் நீ பயன்படுத்துகிற வாகனமும் ஒன்று. ஏன்னா உங்களை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் அழைச்சிட்டு வந்து நீ இருக்கக்கூடிய உன்னுடைய இல்லத்துக்கு வந்து அந்த இந்த இந்த இறைவன் எனும் அந்த பார்த்தசாரதி கொண்டாந்து உங்களை பத்திரமா விட்றாரு. எங்களுக்கு வந்து இறைநிலைத்துவம் வந்து பிடிக்காது. ஆனால் சித்தர்கள் வகுத்து வச்சிருக்க விஷயங்கள் வந்து அந்த ஆகமங்களை வந்து மதிக்கிறோம் நாங்கள். எங்கள் குருமார்கள் சொல்லி கொடுக்குற விஷயம் அதான். இன்னைக்கு இருக்கிற யூத அரசியல், இந்த தமிழ்நாட்டில் யூத அரசியல் நடந்துட்டுருக்கு. இந்த நாட்டுக்குண்டான அரசியலோ இந்த நாட்டுக்குண்டான எந்த ஒரு செயல்பாடுமே கிடையாது. ரெண்டாவது ஒரு துறை உயிரினங்களுடைய ரத்தம். சாப்பிட்ட உணவு மூணு மணி நேரத்துக்குள்ள செரிமான மண்டலங்களில் பிரிக்கப்பட்டு இரத்த நாளங்களில் ஹார்மோன்களாக இரத்தமாக இந்த பூத உடலில் இறைவன் இருந்து கொண்டு அந்த செயலை செய்கிறார். இந்த ரெண்டு துறை மட்டும்தான் மனிதர்கள் கையில் கிடையாது.
ஆக வாகனங்களை பயன்படுத்தக்கூடிய நபர்கள், நீங்கள் அந்த வாகனங்களை தெய்வமாக மதிக்கிறவனுக்கு அது உங்களை வாழ வைக்கும். இறுதியாக சொல்லக்கூடிய கருத்து, நீ எந்த அளவுக்கு அதை மதிக்கிறியோ உன்னை அந்த அளவுக்கு உச்சத்துக்கு கொண்டு போகும். நீ எந்த அளவுக்கு வந்து அதை வந்து நீ வந்து துடைக்காம சுத்தம் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் செயலில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா, நீ வண்டிக்காரனாக இருந்தாலும் சரி தான், வண்டி ஓட்டுறவனாக இருந்தாலும் சரி தான், ஒரு நாள் இந்த வாகனம் அந்த இறைவன் எனும் பார்த்த சாரதி உனக்கே யம யமனாகுவான். நாங்கள் பெருமாள் கோத்திரம், அம்பாள் கோத்திரம், நாங்கள் வைஷ்ணவம், இந்த கதைலாம் இங்கே ஒன்றும் இங்கே பருப்பு கடைய முடியாது. புரிஞ்சுதா? இங்கே நீ வாழ்கிறதோ, நீ இங்கே பொறுப்படுத்ததோ, நீ இங்கே பக்தியாக இருந்ததோ அது கணக்கு கிடையாது. நீ எப்படி இருந்தன்றது தான் கணக்கு, எப்படி வாழ்ந்தன்றது தான் கணக்கு. நான் ஆம்பளையாக பிறந்தேன், நான் பொம்பளையாக பிறந்தேன், நான் அலியாக பிறந்தேன், இந்த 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 கதையே இங்கே வரக்கூடாது. எங்களுக்கு குருமார்கள் சொல்லி கொடுக்குற விஷயம் அதுதான்.